ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
உழைத்து மட்டும் வாழக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை மற்றவர்களின் உழைப்பில் என்றைக்குமே வாழக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மற்றவங்களுக்கு நிறைய இடத்துல உதவி பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டால் யோசிக்காமல் செய்யக்கூடியவர்களும் இவங்க தான். எல்லா இடத்திலும் மிகுந்த நம்பிக்கையும் மிகுந்த அன்பும் கொண்டவர்கள் இவங்க. யாராக வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என் பேரில் என்கிட்ட என்னை நம்பி வந்துட்டியா, நான் உனக்கு செய்கிறேன் அப்படிங்கிற மனப்பான்மையோடு உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காலமாக தாங்க இருக்குது. கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கஷ்டம்தான், யார் இல்லைன்னா நிறைய அனுபவிச்சாச்சு. ஏன்னா உதவி பண்ணுறவங்களுக்கு உபத்திரம் வர்றது இயற்கையான ஒன்றா போயிடுச்சு. ஏன்னா உதவி பண்ணிட்டு பெரிய இடத்துலலாம் பிரச்சனை மாட்டுறது இந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் மாதிரி தான். ஆனால் உதவியே பண்ணாமல் ரொம்ப கருமையாக இருந்து பணத்தை சேர்க்குறேன் காசை சேர்க்குறேன்னு பார்க்கறதுக்கு வெளியே பார்த்தா ஆடம்பரமாகவும் இருக்கும், பண வசதியாகவும் தெரியும். உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அவங்க மற்றவங்கள பார்த்து அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம். ஏன்னா மற்றவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, அவங்க நிறைய பேருக்கு தராங்களே, அவங்கள பாராட்டுறாங்களே புகழாங்களேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணங்களும் இவங்களுக்கு ஒரு நோயாக தான் இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த விதத்திலையும் இவங்க வந்து மற்றவங்கள நினச்சும் பார்க்க மாட்டாங்க, போட்டியாக எடுத்துக்க மாட்டாங்க, பொறாமப்பட மாட்டாங்க. காசு பணம் இன்னைக்கு வருங்க நாளைக்கு போகுங்க. ஆனால் மனுஷ உறவுகள் என்றைக்கும் ஒரு நிலையாக இருக்கணும். கடவுள் படைத்த ஒரு உயிரினம் நம்ம மனிதன் இயல்போடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரிஷபராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம்லாம் இருக்குங்க, தப்பு கிடையாதுங்க. ரிஷபத்திற்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதனால தான் பண வரவு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட பைசா இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இது மற்றவங்களுக்கு பொறாமையாகவும் இருக்கலாம், எரிச்சலாக இருக்கலாம். இது என்னப்பா இவங்கக்கிட்ட மட்டும் ஏதோ ஒரு விதத்தில் வந்துக்கிட்டே இருக்குன்னா அது அவங்களோட இயற்கையான ஒன்று. அவங்க ராசிநாதன் அப்படி இருக்கும்போது அது கடவுள் கொடுத்த ஒரு வரம். இதெல்லாம் இதுக்கு வந்து மற்றவங்க பொறாமப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ ஒன்றும் பண்ண முடியாது. ரிஷபராசிக்காரர் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் ஏன் வருதுன்னா இவங்கக்கிட்ட பைசா இருந்துக்கிட்டே இருக்கும், காசு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணம் உடையவர்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் எப்படி இருக்காருன்னா இது நாள் வரைக்கும் நல்ல அமைப்பில் இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றார். ராசிக்குள்ளே வரும்பொழுது ஜென்ம குருவாக வரும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதுக்காக பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஜென்ம குருவாக வரும்பொழுது உடலில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்தில் சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா கை வலிக்கும், கால் வலிக்கும், உடம்பு வலிக்கும், தலை வலிக்குன்ற மாதிரி திடீர் திடீர்னு ஒரு ஒரு விதமான உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார்.
யாரோ செய்த தவறு கூட இதை வந்து ஒரு தண்டனையாக உங்களுக்கு கிடைச்சிரும். பேரை கெடுத்து விட்டுருவாங்க. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. குரு பகவான் இப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். கோர்ட்டு கேஸுன்னு போகிற அளவுக்கு உங்களுக்கான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். உத்தியோக இழப்புகள் கூட சில சமயம் ஏற்படுங்க. முடிந்த வரைக்கும் உத்தியோகத்தை விடாமல் பார்த்துக்கோங்க, வேலைகளை விடாமல் பார்த்துக்கணும். வேறு வழியே கிடையாது. நம்ம வேறு வேலைக்கு போகலாம், இதை விட்டுட்டு போனாலும் வேறு வேலைக்கு போகலான்னு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா திருப்பி எந்த வேலையும் கிடைக்காம கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், வேலையை கிடைச்ச பிறகு தான் விடணும். இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் வேலை தேட போகிறேன்றது உங்களோட பிரச்சனைகளுக்கு அதிகமான வழிவகை செஞ்சிடும். முடிந்த வரைக்கும் கரெக்டாக இருங்க. அதே போல் தேவையில்லாத பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே கூட சிறு சிறு கருத்து வேறுபாடு, மன வருத்தம், பிரிவுக்கான வழிவகையெல்லாம் செஞ்சிருவார். பார்த்துக்கோங்க. இந்த டைம் நீங்கள் வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எளிமையாக கையாளலாங்க. அதே போல் பணம் கொடுக்கறது வாங்கிறது இருக்கிற மாதிரி இருந்தால் ஏமாற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. ஏற்கனவே கொடுத்த இடத்துல வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில இடங்களில் காலதாமதம் கூட ஏற்படலாம். அது பிரச்சனைக்கான சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்த நீங்கள் திடீர்னு ஸ்தம்பிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் பார்த்துக்கோங்க, வேறு வழி இல்லை. ஜென்ம குருன்றது கொஞ்சம் அந்த மாதிரியான அமைப்பில் இந்த ஓராண்டுகளுக்கு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தாங்க இருந்தாகணும். வேறு வழியே கிடையாது. கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், மன சங்கடத்தை கொடுத்துட்ருப்பார், விரயத்தை கொடுத்துட்ருப்பார், உடலில் வந்து பிரச்சனைகள் கொடுத்துட்ருப்பார். அதே போல் தொழில் செய்யும் இடத்துல வந்து உங்களுக்கான தொழில் வந்து மாறுதல் அடையாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே ஸ்டாப் ஆகும். எல்லாமே கொஞ்சம் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே புரியாது ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. அதே போல் யாரோ செய்ததெல்லாம் வீண் பழிகள் ஏற்படும். உங்களை பற்றி தப்பு தப்பான புரளியை கிளப்பி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உஷாராக நிதானமாக இருக்கணும். இந்த கொஞ்சம் இப்போ சரியான அமைப்பு வர வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. என்ன ஒன்று, உங்களோட வாழ்க்கை துணை, அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம். இப்போ ரிஷபராசிக்காரர்களோட துணை யாருன்னு பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு சின்ன உடம்புல வந்து ஏதோ பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் செவ்வாய் பகவான் கொடுக்குறார். அதே போல் வண்டி வாகனம் எடுக்கும் பொழுது கொஞ்சம் புதுசாக என் வண்டி வாகனம் வாங்க போகிறேங்க அப்படின்றவங்க பார்த்துக்கோங்க, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்காது. செகண்ட் ஹேண்ட்லாம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தெளிவாக பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இங்கே வீண் விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. புதுசாக எடுக்கிறீங்கனாலும் அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமா, இது தேவைதானா, இது பட்ஜெட் கரெக்டாக இருக்குமா, எல்லாம் பார்த்துக்கோங்க. கடன் வாங்காதீங்க. முதல்ல இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கும் பொழுது அந்த கடன் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்திடுங்க. பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரொம்ப சங்கடமாக இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும், அவமானத்தை ஏற்படுத்தும். முடிந்தவரையும் நீங்கள் இப்போ என்ன பண்ணலான்னா கடன் வாங்காமல் தவிர்ப்பதற்கான வழிகளை எல்லாம் பார்த்துக்கோங்க. கையில் பொருளாதாரம் இருந்தால் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கடன் வாங்கி எதாவது பண்ண போகிறோன்னா பிரச்சனை ஆகிடும். அதே போல் ரத்த பந்த உறவுகள் ஏதாவது சீண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, உங்களை சும்மா விட மாட்டாங்க. அதுவும் கிட்ட கிட்டவே இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. ரொம்ப பார்த்துக்கோங்க. இதே தூரமாக இருக்கிறோம், அண்ணன் ஒரு இடம் தம்பி ஒரு இடம், தூர தூரமாக தான் இருக்கிறோன்னும் பொழுது பெரிய பாதிப்புகள் இருக்காது. அது எப்பயாவது ஒரு வாட்டி வரும், அதுவும் சரியாக போயிடும். ஆனால் இந்த பக்கத்துலேயே இருக்கிறது, இல்லை ஒரே ஊருக்குள்ளே இருக்கிறது, ஒரே தெருவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகளை எப்படியும் ஒரு விதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது இன்னும் உங்கள் மனசுக்குள்ளே பாதிப்பாக தான் இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத பொழுது முருகன் வழிபாடு சிறப்புங்க. முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது இப்போ வேறு வழியே கிடையாது. செவ்வாய்க்கிழமையில ஒரு நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஒரு 7 வாரம் செய்யுங்க, போதும், சரியாக போயிடும். ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் நீங்கள் பாட்டு ஒரு வாரம் செஞ்சுட்டு வந்துட்டு எனக்கு பிரச்சனையாகவே இருக்குன்னா மாறுதல் ஏற்படாது. முருகனை தினம்தோறும் மனதார நினைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படியாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்து தான் ஆகணும். ஏன்னா குருவும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, செவ்வாயும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது பெரிய சிக்கல்கள் வராமல் தடுத்துக்கணும். அதுக்கு நீங்கள் சரியாக தான் இருந்தாகணும். நல்லா யோசித்து முடிவு பண்ணுங்கள், தெளிவாக இருங்க. இறைவனை மட்டும் நம்பி எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. வேறு எந்த பரிகாரமும் தேவையில்லை. 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான். சனி பகவான் இப்போ உங்களுக்கு சிறப்பான இடத்துல நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ சனி பகவானால தான் உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான மாற்றங்கள் ஏற்பட போகுது, முன்னேற்றமாக இருக்க போகுது. தொட்டது துலங்கும், செய்கிற வேலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் நல்ல படிப்பு இப்போ வரும். உயர் கல்விகளுக்கு நீங்கள் இப்போ கரெக்டாக எந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கரெக்டாக அந்த படிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போ சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார், மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த காலேஜ் போகணும், எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும், எப்படி படிக்கணும், எத்தனை வருஷம் படிக்கணும், எல்லாத்தையும் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அந்த அமைப்பை சனி பகவான் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தாங்க. இது லாபச்சனியாக இருந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், வேலை வாய்ப்பு சரியான அமைப்பில் இருக்கும், நிம்மதியாக இருக்க மாதிரி ஒரு நிறைவான நிம்மதி கிடைக்கும். உறவுகளுக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். இது நாள் வரைக்கும் பிரிவினையெல்லாம் இருந்தவங்க கூட கொஞ்சம் உங்ககிட்ட அனுசரணையாக வந்து பேசுவாங்க. அதே போல் சந்தோஷமான காலகட்டத்திற்கு இப்போ சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
எல்லாமே ஒரு சரியான அமைப்பில் இருக்குது. இப்போ குருவும் செவ்வாயும் உங்களுக்கு சுமாரான அமைப்பில் இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு சூப்பரான அமைப்பில் இருந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதுதாங்க இந்த வாழ்க்கைக்கு தாங்க இப்படித்தான் ஒரு நவகிரகங்கள், ஒரு கிரகங்கள் இல்லைனாலும் ஒரு கிரகங்கள் ஒருத்தவங்களையும் கை தூக்கி விட்டுக்கிட்டு மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. காரணம் என்னென்னா, இறைவன் எல்லோருக்கும் சமமாக தான் பார்க்குறார். இறைவன் எல்லோரையும் சமமாக தான் பார்க்குறார். அதனால தான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தான் நினைக்கிறாரு. இப்போ உங்களுக்கு சனி பகவானால் அத்தனை நன்மைகள் ஏற்படுதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அமோகமாக இருக்கும். இந்த காலகட்டம் தாங்க உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய காலங்களை சரியாக நிர்ணயம் பண்ணக்கூடிய காலமாக இருக்குது. இதை நீங்கள் தெளிவான மாற்றத்திற்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் பொழுது கூட உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய இடத்துல கூட ஒரு மாறுதல் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், தொழில் மாற்றம் ஏற்படும், ஊர் மாற்றம் ஏற்படும், வெளியூர் பயணம் வெற்றி தரும், வெளிநாடு பயணமும் வெற்றி தரும். வெளியூர் போய் படிக்கலாமானா படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாமானா படிக்கலாம். பிள்ளைகளுக்கும் ஒரு தெளிவான அமைப்பை இப்போ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு நிறைய அம்சமான ஒரு வழிவகையை செய்கிறாருங்க. அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடம்புல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். நல்ல ஒரு நீண்ட ஆயுளோட நிறைய செல்வ செழிப்போட அம்சமான காலகட்டத்தை இப்போ உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. இதுதாங்க இந்த வாய்ப்பை எப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் வரக்கூடியவர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கும். இந்த பாக்கியம் இப்போ இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைச்சது ஒரு புண்ணியமான காலம். நீங்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு திருப்பி பலனாக கிடைக்குது. அதை தான் நீங்கள் உறுதியாக நம்பணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் அல்லவா, நிறைய மாற்றம், பண வரவு இருக்குது. பண வரவு ஏற்படும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், மன மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் கிடைக்கும். தீராத பிரச்சனைகளுக்கு கூட இப்போ தெளிவான வழிவகையை இப்போ உங்களுக்கு செய்கிறாருங்க சுக்கிரன். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு சமநிலையில் இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமான காலகட்டமாக தாங்க இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த வாக்குவாதம் பிரச்சனைகள் கூட இப்போ இவர் சரி பண்ணுவார். இந்த கிரகம் உங்களுக்கு சரி பண்ணி சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், விட்டு கொடுக்கும் தன்மையை ஏற்படுத்தும், மன கசப்பு இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறதே பெரிய பலந்தாங்க. எப்பொழுதுமே ராசிநாதன் சப்போர்ட் பண்ணாலே அந்த இடத்துல பெரிய மாற்றம் இருக்குன்னு அர்த்தங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. மனசுக்குள்ளே ஏதோ தேவையில்லாத குழப்பங்கள், இல்லைன்னா மனசு வந்து எதையாவது ஏங்கும், அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் அதை பண்ணணும் இதை பண்ணணும், நமக்கு என்ன தகுதின்னு தெரியாமல் மனசை போட்டு நம்ம ரொம்ப வருத்தப்பட வச்சுக்குவோம். இதுதான் நடந்துட்டுருக்கு. இதை வந்து நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சந்திர பகவான் சரியில்லைனாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அவர் உங்களை எதுவும் பண்ண மாட்டார். அம்மன் கோவில்களுக்கு போயிட்டு வரலாங்க. பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கு போயிட்டு ஒரு முழம் வெள்ளை கலர் பூ, அதாவது மல்லிகை பூ வாங்கி சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்கள் மனசு அவ்வளோ மாற்றம் அடையுங்க. சாமிக்கு வந்து பெண் சாமிகளுக்கு மல்லிகைப்பூ வாசம்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது எவ்வளோ மன மகிழ்ச்சியை தருதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையும் மனமகிழ்ச்சியோடு இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. இப்போ ராகு கேது பெயர்ச்சியும் வருது. அதனால் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, அந்தஸ்து கிடைக்கும், உறுதியான மன உறுதி கிடைக்குது. அதாவது கடவுள் சரியான அமைப்பில் கொண்டுட்டு போகணும்னு நினச்சிட்டா ஒரு சில கிரகங்களை நமக்கு சப்போர்ட் பண்ண வைப்பார். அதை மாதிரி ராகு வந்து சப்போர்ட் பண்ணாலே கோடீஸ்வர யோகம் தரும். மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும், மனோதைரியத்தை கொடுப்பாரு, தெளிவான முடிவுகளை எடுக்க வைப்பார். இதையெல்லாம் ராகு பகவான் கொடுப்பது உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேதுவால் பயங்கர ஆதாயங்க உங்களுக்கு. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை உதவிகளும் கிடைக்கும். எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். லாபகரமாக இருக்கும். செய்யும் வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். தொட்டது துலங்கும். எதை செய்தாலும் சரியான அமைப்பு ஏற்படும். இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் இருக்கார். சத்துருக்கள் உங்களை விட்டு நீங்குவாங்க. எப்போ பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு இருந்தவங்க கூட அமைதியாக போயிடுவாங்க. நீங்களும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவீங்க. இப்போ அந்த மாதிரியான அமைப்பை கேது பகவான் கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தையும் கொடுக்குறாரு. கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் இருந்தால் அது சாதகமான அமைப்புக்கு மாற்றத்துக்கும் வழிவகையை கேது பகவான் கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் தாங்க இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, செவ்வாய் சரியில்லாததுனால முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. குரு பகவானுக்கு ஜென்ம குருவாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் வேண்டாம். அம்மன் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இதையெல்லாம் தொடர்ந்து அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் முழுசாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சனி பகவான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு நல்ல வழிகளை காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ இதுதாங்க வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க.